வால்பாறை அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலின் 72ஆம் ஆண்டு பங்குனி உத்திர திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. கோவை மாவட்டம் வால்பாறையில் உள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலின் பங்குனி உத்திர திருவிழா கடந்த 21ஆம் தேதி திருக்கொடியேற்றத்துடன் இனிதே தொடங்கியது. அதைத் தொடர்ந்து 23ஆம், 24ஆம் தேதிகளில் கொடுமுடியிலிருந்து எடுத்து வரப்பட்ட தீர்த்தங்களுடன் தேன் தினை மாவுடன் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. 24ஆம் தேதியான நேற்று திருக்கல்யாண நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இறுதி நாளான இன்று மாபெரும் அன்னதானம் நடைபெற்ற நிலையில் வால்பாறை நல்லகாத்து ஆற்றிலிருந்து சேலம் மாதேஸ் ஆசியுடன் லட்சுமணன் மற்றும் வால்பாறை முருக பக்தர்கள் குழுவினரின் கத்துக்காவடி, அங்கு அலகு காவடி, பறவை காவடியுடன் பால்குடம் மற்றும் தீர்த்தக்குடம் எடுத்து ஆலயம் சென்றடைந்து மிக சிறப்பாக நடைபெற்ற இந்த பங்குனி உத்திர திருவிழா ஏற்பாடுகளை செயல் அலுவலர் Ramakrishnan, Madanagopal Mudaliar and sons, AV Vallikannu, AL Srinivasan, Singaram, KR Gopal, MR Irulappan மற்றும் முருகன் நற்பணி மன்றத்தினர் செய்திருந்த நிலையில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். news express செய்திகளுக்காக வால்பாறை செய்தியாளர் ரவிச்சந்திரன்.